நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். தொடர்ந்து இந்த நீதிமொழிகள் தியானத்திற்கு உங்கள் அன்போடு கூட அழைக்கிறோம். நீங்கள் ஒருவேளை வீடுகளில் இருப்பீரானால் எங்களோடு சேர்ந்து நீங்களும் நீதிமொழியின் புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை எங்களோடு திருப்பிக் கொள்ளும்படி அன்பை கேட்கிறேன். நீதிமொழிகள் பதிமூன்று பதினெட்டு. கடந்த வாரத்தில் குறித்து பேசியிருக்கிறேன், திரும்ப நினைப்பூட்டும்படி விரும்புகிறேன். நீதிமொழிகள் பதிமூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். புத்திமதிகளை தள்ளுகிறவன் தரித்திரத்தையும் லட்சையும் அடைவான், கடிந்து கொள்ளுதலை கவனித்து நடக்கிறவனோ கனமடைவான். ரெண்டு வார்த்தைகளை ஆவியானவர் சொல்லுகிறார். ஒன்று, லட்சை என்ற வார்த்தையின் பொருள் அவமானம். புத்திமதி தள்ளிவிடுகிறவன் தரித்திரத்தையும் அவமானத்தையும் அடைவான். அதே வேளையிலே கடிந்து கொள்ளுதலை கவனித்து நடக்கிறவன் கனமடைவான். இன்றைக்கு அநேகருக்கு இந்த கடிந்து கொள்ளுதல் விரும்பாத ஒன்று. இந்த உலகத்தில் யாருமே, அதாவது கரெக்ஷன் சொல்கிறோம் இல்லையா, இதை செய்யாத, இதை பண்ணாத, இதை பேசாத, இப்படி நடக்காத. ஆனால் எல்லாருக்குமே அந்த கடிந்து கொள்ளுதல், கரெக்ஷன், அது யாரும் விரும்புவதில்லை. ஒரு மாணவன் ஆசிரியரின் கடிந்து கொள்ளுதலை விரும்புவதில்லை. ஒரு விசுவாசி ஒரு ஊழியனின் கடிந்து கொள்ளுதலை விரும்புவதில்லை. ஒரு உடன் ஊழியன் தலைவனின் கடிந்து கொள்ளுதலை விரும்புவதில்லை. கடிந்து கொள்ளுதல் ஆங்கிலத்தில் பயன்படுத்தப்பட்ட வார்த்தை கரெக்ஷன். கடந்த வாரத்தில் சொன்னேன், கவனிங்க. எவன் ஒருவன் தன்னுடைய தப்பிதத்தை சுட்டி காண்பிக்கும் போது அதை அங்கீகரித்து திருத்திக் கொள்ளுகிறானோ அவன் புகழப்படுவான். கடந்த வாரத்தில் போ போட்டிருக்கிறேன். தன்னுடைய தப்பிதத்தை சுட்டி காண்பிக்கும் போது, அது யார் வேண்டுமா இருக்கலாம். கவனியுங்கள், ஏலியின் தப்பிதத்தை ஒரு சின்ன சாமுவேல் சுட்டி காண்பித்தான். தாவீதினுடைய தப்பிதத்தை அவனோடு இருக்கிற ஒரு சக மனிதன் சுட்டி காண்பி நாத்தான் சுட்டி காண்பித்தான். அதனால் என்ன நினைக்கிறாங்கன்னா, நீ எனக்கு என்ன சொல்கிறது, எனக்கு எல்லாம் தெரியும், எனக்கு அறிவு இருக்கிறது, அனுபவம் இருக்கிறது, வயசு இருக்குன்னு. அப்படி அல்ல. சில நேரங்களில் பெரியவர்கள் சிறியவர்களால் திருத்தப்படுகிறார்கள். அவளை நாகமானுடைய படைத்தலைவன், ஒரு ராஜ்யத்தை ஆளுகிறவன், ஒரு பெரிய அதிபதி. ஆனால் ஒரு சிறு பெண் சொன்னால் இப்படி பண்ணலாமேன்னு யோசித்து பாருங்க. பல நேரங்களில் சில நேரங்களில் சிறியவர்கள் மூலமாய் கர்த்தர் பெரியவர்களை உணர்த்துகிறார். வேதம் சொல்லுகிறது, எவன் ஒருவன் தன்னுடைய தப்பிதத்தை ஆவியானவர் சுட்டி காண்பிக்கும் போது